எல்லோரும் இணைந்து இந்த ஆறாம் திருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த ஆறாம் திருவிழாவில் திரு பயணிகளாக வந்திருக்கின்ற தருவைகுளம் இறைமக்கள் உங்கள் ஒவ்வொருவரையும் தைலை மக்கள் சார்பாக அன்போடு வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம், வரவேற்கிறோம். இந்த பலியிலே உங்களுக்காக ஜெபிக்கிறோம். உங்களை அழைத்து வந்த அருட்பணி வின்சென்ட் அவர்களுக்கும் இந்த புண்ணிய பூமியிலிருந்து ஆசீர்வாதமும் அருள்வளம் நிரம்ப கிடைக்க எல்லோருக்கும் எல்லோருக்குமாய் இந்த பலியில் சிறப்பாக மன்றாடுகிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த நாள்ல ஒரு சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என ஆசைப்படுகிறேன். கொஞ்ச நாளுக்கு முன்னால நான் படித்த ஒரு சிறிய ஒரு துணுக்கு, நகைச்சுவை துணுக்கு, இதிலிருந்து இந்த மறை உரை ஆரம்பிக்கலாம். ஒரு கணவனும் மனைவியும் ஒரு முறை ஒரு சுற்றுலா இடத்திற்கு செல்லுகிறார்கள். சுற்றுலாவுக்கு செல்லுகின்ற பொழுது அந்த கணவனும் சரியான ஒரு கஞ்சன். ஆஹ் மனைவி சுற்றுலாவுக்கு போகும்போதே ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் உன்னை கூப்பிட்டுட்டு போவேன், ஆனா எதையும் வாங்கி கேட்கக்கூடாது. என்ன ஆஹ் என்னது, வளையல் கடையை பார்த்தா வளையல் வாங்கித்தான் சொல்லக்கூடாது, புடவை கடையை பார்த்தா புடவை வாங்கித்தான் சொல்லக்கூடாது, எதையும் சொல்லக்கூடாது. வந்தியா, அமைதியா சாப்பிட்டியா, சுத்தி பார்த்தியா, என் பின்னால வந்துரு அப்படின்னு சொன்னாங்க. சரி, ஓகே. அப்போ அவங்க போகும் பொழுது ஒரு இடத்துல ஒரு ஹெலிகாப்டர், ஹெலிகாப்டர் தெரியும் தானே, பார்த்துருப்பீங்க அப்படி தானே? அதுக்குள்ளுக்க ஒரு சுற்றுலா, அதாவது ஹெலிகாப்டரை சுத்தி பார்க்கணும். அந்த இடத்த ஹெலிகாப்டர் சுத்தி பார்க்கலாம். ஆனா அதுக்கு ஒரு ஆளுக்கு ஐநூறு ரூபாய், ரெண்டு ஆளுக்கு எவ்வளவு? ஆயிரம் ரூபாய். அப்போ இந்த மனைவி சொல்றாங்க, என்னங்க எனக்கு வந்ததுங்கிறது எதுவுமே வாங்கி தரல, ஒரு வளையல் வாங்கி தரல, ஒரு புடவை வாங்கி தரல, நான் ஆசைப்பட்ட ஒரு கீ செயின் கூட எனக்கு நீ வாங்கி தரல, என்ன அப்போ எனக்கு ஏதாவது நீங்க வாங்கித்தாங்க அப்படின்ட்டு இந்த அம்மா கேட்குறாங்க. அவ கேட்கும்போது இந்த அம்மா சொல் இந்த இவரு சொல்றாரு, சும்மாரு அப்படி திட்டி விட்டுறாரு. சரிங்க, நீ எதுவும் வாங்கி தரல, எனக்கு எதுவும் வேண்டாம், என்ன எதுவும் வேண்டாம், அட்லீஸ்ட் இந்த ஹெலிகாப்டர்லயாவது ஒரு ரவுண்டு கூட்டிட்டு போங்க அப்படின்னு கெஞ்சி கேட்குறாங்க அந்த அம்மா. அந்த அம்மா கெஞ்சி கேட்கறத பார்த்து இந்த ஹெலிகாப்டர் ஓட்டுறவருக்கே ரொம்ப பாவம் ஆயிடுச்சு. பாவமா பார்த்த உடனே அவர் சொல்றாரு, வீட்டுக்காரர் சொல்றாரு, இந்த பாருங்க, உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் தாரேன். என்ன ஆப்ஷன் அப்படின்னா, நீங்க ரெண்டு பேரும் இந்த ஹெலிகாப்டர்ல பயணிக்கலாம், ஆனா நான் அப்படி இப்படி ஓட்டுவேன், ஓட்டும் போது சத்தம் வரக்கூடாது, சத்தம் வரலன்னா உங்களுக்கு எவ்வளவு ஃப்ரீ, சத்தம் வந்துச்சுன்னா நீங்க ஆயிரம் ரூபாய தந்துட்டு போயிடணும். இந்த டீல் வந்து கணவர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சத்தம் வரக்கூடாது, அவ்வளவு தானே, ஏற வண்டியில அப்படின்ட்டு அந்த அம்மாவை ஏற்றி விட்டாரு. இந்த ஆள் ஏறிட்டாரு. ஒரு ஹெலிகாப்டர் ஓட்டின ஒரு அப்படி போட்டாரு, இப்படி போடுறாரு.
தலைகள் ஓட்டுறாரு. என்ன சத்தமே வரல. இவருக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. சரி நம்ம தோத்துட்டோம் அப்படின்னு சொல்லி ஆஹ் அப்போ கீழே வந்து கணவர் இறங்கி வர்றாரு. இறங்கி வந்த உடனே அவர்கிட்ட சொல்ற, என்னய்யா இவ்வளவு ஓட்டினேன் சத்தமே வரலையே, ஏன்னா நீங்க பெரிய ஆள் இருந்தாங்க ஆயிரம் ரூபாய் அப்படின்னு கொடுக்க போனாரு. அவர் சொல்றாரு, சத்தம் வந்துச்சு ஒருக்கா, ஆனா அடக்கிக்கிட்டேன். எப்போ வந்துச்சுன்னு கேட்டாரு. என் மனைவி மேல இருந்து கீழே விழும்போது சத்தம் வந்துச்சு, ஆனா ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லி சத்தத்தை அடக்கிக்கிட்டேன் அப்படின்னு சொன்னார். அப்ப அன்புக்குரியவர்களை, இன்னைக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு உள்ள உறவுகளை எப்படி இருக்குது? பணத்தை மையப்படுத்தி தான் இருக்குது இல்லையா? இன்னைக்கு இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் நான் உன்னோடு இருப்பேன் வாக்குறுதி கொடுத்திருக்கோம். அப்படிதானே? என்ன வாக்குறுதி கொடுக்கிற மறு அன்னைக்கே என்ன சொல்றோம்? வீட்டுல இருந்து எத்தனை பவுன் போட்டு வந்தா கேட்கிறோமா? கேட்கிறோம் இல்லையா? இல்லையா? இன்னைக்கு உள்ள திருமணங்களோ இன்னைக்கு உள்ள சமூக உறவுகளோ எப்படி இருக்குது? இன்னைக்கு எல்லாமே பணத்தை மையப்படுத்தி இருக்குது. இந்த சூழல்ல தான் உறவை மையப்படுத்தி வாழணும் அப்படின்னு யார் சொல்லித்தாரா? நம்முடைய அன்பு பாத்திமா மாதா தனது வாழ்க்கை மூலமாக சொல்லித்தாராங்க. எப்படி சொல்லித்தாராங்க அப்படின்னா, முதலாவதாக அவங்க உறவை யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கறாங்க? உறவுல யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கறாங்க? இறை உறவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறாங்க. இறை உறவு முதலாவது பாயிண்ட் இல்லையா? எப்படி கொடுத்தாங்க? பதினான்கே வயசு தான் மாதாவுக்கு. அப்படிதான் நமக்கு என்ன, பதினான்கே வயசு தான் அந்த மாதாவுக்கு. பதினான்கு வயசு நிரம்பிய அந்த மாதா என்ன பண்றாங்க? ஆ கபிரியேல் தூதர் அவங்களுக்கு காட்சி கொடுத்த நேரத்துல என்ன நடக்குது? அற்புதமா கபிரியேல் தூதர் சொல்றாரு, நீ ஒரு ஆண்மகவனை ஆண்மகவை பெற்றெடுப்பாய், அதற்கு என்ன செய்யணும்? இம்மானுவேல்ட்டு பெயரிடணும். சொன்ன உடனே என்ன சொன்னாங்க கபிரியேல் தூதர்? என்ன சொன்னாங்க? அப்படியே மரியே வாழ்க, மரியே வாழ்க. அப்ப என்ன சொல்றாரு? அப்படியே ஆகட்டும். அப்புறம் வாழ்க்கையில நம்ம பார்க்கும்போது அன்புக்குரியவர்களே, அது அப்படியே ஆகட்டும் சொன்ன உடனே இந்த மாதா முழுவதுமாக தனது உடல், பொருள், ஆவி அனைத்தையுமே இறைவனுக்காக ஒப்பு கொடுத்து விட்டாள். இந்த வாழ்க்கையில பார்க்கும் பொழுது பணத்திற்காக முக்கியத்துவம் கொடுக்கல. இன்னைக்கு நம்ம எல்லாருமே இறைவனை தேடி வர்றோம், அப்படிதானே? எல்லாரும் இறைவனை தேடி வாரீங்க, அப்படிதானே மக்களே? நான் கூட திருப்பள்ளியில சொன்னேன், எல்லாரும் உங்களுக்கு உங்களுக்கு தேவையான கருத்தை மன்றாடுங்க அப்படின்னு சொன்னேன். ஒவ்வொரு பூசையிலையும் நீங்கள் மன்றாடுறீங்க, உங்க ஊர் பூசையில மன்றாடுறீங்க, மிக்கலையாட்ட ஜெபிக்கிறீங்க. என்ன ஜெபிக்கிறீங்க சொல்லுங்க பாப்போம்.
என்ன ஜெபிக்கிறீங்க? நல்ல போட்டு நிறைய மீன் வரணும். ஜெபிக்கிறோமா இல்லையா? எல்லாரும் ஜெபிக்கிறோமா இல்லையா? என்ன வேற என்ன ஜெபிக்கிறோம்? என் கடன் தொல்லை எல்லாம் போகணும். ஜெபிக்கிறோமா இல்லையா? தங்க விற்கிற விலையில ஒரு ஐம்பது பவுனாவது ஆண்டவர் எனக்கு சேரணும். ஜெபிக்கிறோமா இல்லையா? இன்னைக்கு தங்க ராக்கெட் வேகத்துல போகுது. இன்னைக்கு எவ்வளவு கூடியிருக்கு தங்கம்? எவ்வளவு கூடியிருக்கு? ஐநூறு ரூபாய், எண்ணூறு ரூபாயா? எண்ணூறு ரூபா, ஆயிரத்தி எண்ணூறு ரூபா கூடியிருக்கு இன்னைக்கு ஒரே நாளையில. ராக்கெட் வேகத்துல போகுது இன்னைக்கு தங்க விலை. அப்ப பார்க்கும்போது இறைவனை தேடி வருகின்ற பொழுது எல்லாரும் என்ன பண்றோம்? நமக்கு தேவையானதை மட்டும்தான் கேட்கிறோமே தவிர இறைவனுக்கு தேவையான காரியம் நம்மால் செய்ய முடிகிறதா என்பதை நாம் என்றைக்குமே நம்ம கேட்டது கிடையாது இல்லையா? என்ன செய்வோம்? நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்போம், இயேசுவே எனக்கு குழந்தை பாக்கியத்தை தாருங்க, திருமண காரியத்தை செய்யுங்க, அதை செய்யுங்க, இதை செய்யுங்கன்னு சொல்லுவோம். கிடைக்காது. என்ன செய்வோம்? நேரா என்ன செய்வோம்? என்ன செய்வோம்? தருவகுளத்துல கடற்கரை ஓரம் ஒருத்தர் உட்கார்ந்துருப்பார். யார் உட்கார்ந்துருப்பா? யார் உட்கார்ந்துருப்பா? ஆ யார் உட்கார்ந்துருப்பா? கேட்கல சத்தமா. சந்தியாகப்பட போன பிரச்சனை இல்லையே, சந்தியாகப்பட போன பிரச்சனையே கிடையாது. ஒரு குறி சொல்ல உட்கார்ந்துருப்பாரு அங்க தூரத்துல. உங்க ஊர்ல இல்லையோ? பரவாயில்ல, வெளியூர்ல இருப்பாங்க. சில நேரத்துல என்ன செய்வாங்க? என் பிள்ளை ஏதோ ஒண்ணு இருக்குது, கொஞ்சம் இந்த முகத்தை பார்த்து ஒரு விஷயத்த சொல்லுங்க. கேட்போமா இல்லையா? அப்படித்தானே? அப்ப நம்ம ஜெபிக்கும் பொழுது ஆண்டவரை கிடைத்தால் உமக்கு நன்றி, கிடைக்காவிட்டால் உமக்கு புகழ். அந்த ஒரு விஷயம் நமக்கு நிச்சயமா உள் வராது. எனக்கு கேட்டது கிடைக்கணும். அதுக்கு எங்க போவோம்? மிக்கலையா விட்டுட்டு ஏதாவது சபையை பார்த்து போவோம். இன்னைக்கு ரொம்ப பேர் இன்னைக்கு மாறிட்டோம். கேட்டதும் கிடைக்கணும். ஆனா இது இறை சித்தம் என்ன என்பதை நாம் உணர மாட்டோம். ஆனா அன்புக்குரியவர்களே, இறை சித்தம் என்பதை அன்னை மரியாள் தெளிவாக உணர்ந்தபடியினால் நாம் பார்க்கின்றோம், மிகவும் அற்புதமாக தன்னையே அந்த அன்னை மரியாள் கையளிக்கின்றாள் இறை சித்தத்திற்காக. இறை உறவை அந்த அன்னை காப்பாற்றுவதற்காக தனது உடல், பொருள், ஆவி, ஆசாபாசங்கள் எல்லாவற்றையுமே அத்தாய் ஒப்புக் கொடுக்கின்றாள். இரண்டாவதாக பார்க்கின்றோம், மக்கள் உறவிற்காக. கானாவூர் திருமணம், யோவா யோவான் நற்செய்தி இரண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினோரு வசனத்தை வாசித்து பார்த்த அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு இந்த உலகத்தில் மூன்று ஆண்டுகள் வாழ்ந்த பொழுது எல்லா மக்களுக்கும் உதவி செஞ்சாங்க. மாதாவுக்கு செஞ்சாங்களா?
யோசித்து பாருங்க, மாதாவுக்கு செஞ்சாங்களா? மாதா என்றாவது இயேசுட புதுமை செய்ய கேட்டாங்களா? தனக்காக இல்ல, எல்லா மக்களுக்காக. அவங்க சொல்லிட்டாங்க முதல்லயே. அந்த கானாவூர் திருமணம் என்ன சொல்லுது அப்படின்னா, இறைமகன் இயேசு என் மகன் பிறந்தது எனக்காக அல்ல, உங்களுக்காக. மக்களே, நீ எனக்காக செய்ய வேண்டாம், இந்த மக்களுக்காக பணி செய் அப்படின்னு சொல்லி கடவுள் அற்புதமாக அந்த கானாவூர் திருமணத்தின் மூலமாக அன்னை மரியாள் தெளிவான ஒரு பார்வை இயேசு கற்றுக் கொடுக்கிறார். கற்றுக் கொடுத்து மிகவும் சிறந்த வகையில அந்த அன்னை மரியாள் ஆண்டவர் இயேசுவை அற்புதமாக மேலே அவங்க எழுப்பி அற்புதமாக மிகவும் சிறந்த வகையில அந்த அன்னை மரியாள் ஆண்டவர் இயேசு கற்றுக் கொடுக்கிறார். மக்கள் உறவில் எப்படி இருக்க வேண்டும், என்ன நேர்ந்தாலும் சரி, நடந்தாலும் சரி, மக்கள் உறவு, மக்களுக்காக நீ பணி செய்ய வேண்டும். நிச்சயமாக இன்னைக்கு ஃபாதர் வின்சென்ட் வந்து உங்க ஊர்ல வந்து எத்தனை வருஷம் ஆச்சு? எத்தனை வருஷம் ஆச்சு? அஞ்சு வருஷம் ஆச்சு, அப்படிதானே? அஞ்சு வருஷம் ஆகி ஆறாவது வருஷம் அடுத்து நடக்க போகுது. இல்ல நீங்களும் விரட்டி விட்டுருக்க போல ஃபாதரை. நாலு வருஷம் முடிஞ்சு அஞ்சு வருஷம் நடக்குது. Super, very good. அப்புறம் பார்க்கும் பொழுது ஃபாதர் வின்சென்ட் வந்து நான் ஏறக்குறைய ரொம்ப வருஷம் நல்லா தெரியும் எனக்கு. இப்போ உங்க ஊர்ல கோயில் வேலை நடந்துட்டு இருக்கு, அப்படிதானே? நடந்துட்டு இருக்கு. Okay, super. Father போகும்பொழுது என்ன சொல்லுவீங்க? இந்த ஊரோட மாறி போகும்போது என்ன சொல்லுவீங்க? என்ன சொல்லுவீங்க? ஆ, ஒன்றும் சொல்ல மாட்டீங்களா? ஆ, என்ன கொஞ்ச நாள் இருக்குன்னு சொல்லுவீங்க. ஓகே, வேற என்ன சொல்லுவீங்க? நன்றி சொல்லுவீங்க. சூப்பர். வேற என்ன சொல்லுவீங்க? எங்களுக்காக ஜெபிங்கன்னு சொல்லி வேற என்ன சொல்லுவீங்க? அஞ்சு வருஷம் மகராசு இருந்தாப்பா, என்ன நல்ல ஒரு கோயில கட்டி இருந்தான்னு சொல்லுவாங்க இல்லையா? சரியா? இதே வின்சென்ட் ஃபாதர் அஞ்சு வருஷம் உட்கார்ந்து சேர மட்டும் தேய்ச்சிட்டு உட்கார்ந்து இருந்தாருன்னா அஞ்சு வருஷம் மனுஷன் உட்கார்ந்தான், ஒண்ணுமே செய்யல அப்படி சொல்லுவோமா இல்லையா? அப்ப அதுதான் சொல்றேன், மக்கள் உறவுல எப்படி இருக்கணும் அப்படின்னா நம்மையே முழுவதுமாக மக்களுக்காக அர்ப்பணிக்க வேண்டும். அதைத்தான் நான் பார்க்கிறேன் இல்லையா? ஃபாதர் வந்த உடனே அது உண்மையை தருவுகுலத்தை பார்க்கும் பொழுது இந்த ஃபாதருடைய காலகட்டத்துல பல வளர்ச்சிகளை நான் பார்க்கிறேன். அதே போல அதுக்கு முன்னால் இருந்த பங்கு தந்தையர்களும் அப்படிதான், எல்லாரும் மிகவும் சிறப்பாக தருவை குலத்திற்காக உழைத்திருக்கிறார்கள். ஆகவே மக்கள் பணியில் இருப்பவர்கள் யாருக்காக உழைக்கணும்? மக்களுக்காக உழைக்கணும். அப்ப அன்புக்குரியவர்களை பார்க்கும் பொழுது இன்னைக்கு நம்முடைய சமூகத்துல நம்ம அரசியல்வாதிகளும் சரி, நம்முடைய பொதுமக்களும் சரி, பொது காரியங்கள் ஈடுபட ஈடுபட ஈடுபடுத்திருக்கிறவர்களும் சரி, எல்லாரும் என்ன பண்ணணும்? எல்லாரும் என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்? மக்களுக்காகவே உழைக்கணும். நான் அடிக்கடி நான் வந்து தருவுகுலத்தை பார்த்து பொறாமப்படுவது உண்டு. எனக்கு எப்ப பார்த்தாலும் பேப்பர்ல வரும் வின்சென்ட் ஃபாதர் மகன் தான் பேப்பர்ல வரும், வின்சென்ட் ஃபாதர் ஸ்டேட்டஸ் தான் செல்ல திறந்தா வின்சென்ட் ஃபாதர் நிப்பாப்புல. என்னை அவன் பார்க்கும்போது அந்த பங்கு ஏதோ செஞ்சுட்டே இருக்கிறாங்க இல்லையா? கடல்ல பிரச்சனை வந்தாலும் சரி, மக்கள் பிடிச்சிட்டு போனாலும் சரி, கலெக்டர் போறது அங்க போறது இங்க போறது, இதுதான் பணி. அவன் பார்க்கும் பொழுது மக்களுக்காக மக்களுக்காக செய்யணும். சரியா? மூன்றாவது முக்கியமான பாருங்க, மாதாட்ட துரோகிகளுக்காகவும் மாதா அன்பு செஞ்சிருக்கிறாங்க, அந்த உறவை வளர்த்திருக்கிறாங்க. யார் துரோகிகள் சொல்லுங்க பாப்போம்? மாதாவில மாதா வாழ்ந்த காலகட்டத்துல யார் துரோகிகள்? மாதா வாழ்ந்த காலகட்டத்துல சொல்லுங்க. பன்னிரண்டு சீடர்கள் அப்படித்தானே? மாதா யாருமே விட்டுட்டு போனாங்க? யாருமே விட்டுட்டு போனாங்க? அந்த சீடர்கள் தான் விட்டுட்டு போனாங்க இல்லையா? சீடர்கள் தான். எங்கிட்ட நாங்க முதல் முதலா குருமடத்துக்கு போகும் பொழுது எங்க அம்மா எங்க அம்மா அப்பா சம்திங் வந்தாங்க. வரும்பொழுது சொன்னாங்க, ஃபாதர் உங்களோட எங்க பிள்ளையை விட்டுட்டு போறோம் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு உதாரணமா நம்ம வீட்டுல புதுசா கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அந்த மரு மகளை கொண்டு மாமியார்ட்ட கொடுக்கும் பொழுது என்ன சொல்லுவோம்? என் மகளையே உங்ககிட்ட ஒப்படைக்க போறோம். ஆனந்த கண்ணீரை மட்டும்தான் பார்க்கணும். விட்டுட்டு போறோமா இல்லையா? என்ன இப்ப லைஃப்ல பார்க்கும் பொழுது மாதாவை மட்டும் விட்டுட்டு போனாங்க. ஆனா அந்த பனிரெண்டு சீடர் என்ன பண்ணாங்க? ஒருத்தர் காட்டி கொடுத்தாரு, ஒருத்தர் மறுதளிச்சாரு, மத்த எல்லாரும் துண்டை காண துணியை காணுன்ட்டு ஓடி போயிட்டாங்க. ஆனா அப்படிப்பட்டவங்க கூட மாதா என்ன பண்ணாங்க? திருத்தூதர் பணி ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் அதிகாரத்துல வாசித்து பாருங்க, என்ன பண்ணாங்க? அவர் எல்லாத்தையும் என்ன பண்றாரு? ஒரே குடும்பமாக சேர்த்து வச்சு ஜெபிச்சாங்களா இல்லையா? அதனாலதான் திருச்சபை வளர்ந்தது. அன்று மாதா போட்ட விதைதான் விருட்சகமா வளர்ந்திருக்கிறது இல்லையா? ஆக துரோகிகளுக்கும் இந்த அன்னை தனது உறவை காட்டியிருக்கிறாள். இறுதியாக பார்க்கிறது பாவிகளுக்கும் இல்லையா? பாவிகள் யாரு? யாரு? நீங்களும் நானும் தான். நான் பாவியா பரிசுத்தவானா? ஆ, பரிசுத்தவானா மாதா விட்டு மாதா மேல வச்சிடலாம் எல்லாத்தையும் இல்லையா? நம்ம எல்லாருமே யாரு? பாவிகள் தான். அப்போ மாதா எதுக்காக பார்க்கும் பொழுது அதுதான் பாத்திமாவில காட்சி கொடுக்கிறாங்க. காட்சி கொடுத்து என்ன சொல்றாங்க? பாவிகள் மனம் திரும்பும்படியாக ஜெபியுங்க சொன்னாங்களே இல்லையா? ஆகவே எனது மக்கள் பாவிகளாக சாகக்கூடாது. அதான் ஒரு புனிதர் சொல்லுவாரு, மாதாவை நம்புவோர் ஒரு பொழுதும் அநியாயமாக சாக மாட்டார்கள். ஏன்னா இந்த மாதா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பாவிகளாக இருந்தாலும் பரிசுத்தவான்களாக மாற்றுவதற்கு வாய்ப்பு கொடுத்து கொண்டே இருப்பாங்க அன்புக்குரியவர்கள். அதான் மாதா சொன்னாங்க. அதுக்கு கொடுத்த பெரிய ஆயுதம் என்னது? ஜெபமாலை. என்ன சொன்னாங்க? உத்திரிக்கிற ஆத்மாக்களுக்காக ஜெபிங்க, மனமாறுவதற்காக ரஷ்யாவுக்காக ஜெபிங்க, ஆண்டவர் இல்லாத சொல்ல மக்களுக்காக ஜெபிங்க. பயங்கரமாக அற்புதமாக நாம் சிறப்பாக மாதாவுடைய காட்சியில பார்க்கிறோம். பாத்திமா மாதா காட்சி உண்மையிலேயே அதற்காக தான் கொடுக்கப்பட்டது. நீங்க அருமையா சொன்னீங்க, அந்த மூணு சிறுவர்கள் ஜெசிந்தா, பிரான்சிஸ், லூசியா என்ன பண்ண வரலாறு படிச்சு பாருங்க. மூவரும் என்ன பண்றாங்க அப்படின்னா, பாவிகள் மனம் திரும்பும்படியாக சவுக்கால் அடித்துக் கொள்ளுவார்கள், சாப்பிட மாட்டாங்க. கையில அவங்க அவங்க இடைக்கச்சையில என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இடையில கயிறு இருக்குல்ல, கயிறு முழுக்கயிறை கட்டி அவங்க அப்படி அதற்காக ஜெபிப்பாங்க. ரத்தம் வரும். சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டாங்க, மிரட்டப்பட்டாங்க. குருகுலம் ஆயிரம் கூட நம்பவே இல்லை. யாரோ ஒரு ஆளை பார்த்து மாதா மாதான்னு சொல்ற, ஏமாத்தாத, அவர்களை எள்ளி நகையாடினார்கள் அன்புக்குரியவர்களை. அந்த காட்சிக்கு பின்னால் தான் பார்க்கிறோம்.
அந்த பிள்ளைங்க உறுதியோடு இருந்தார்கள். நாங்க உத்தரிக்கத்தலத்து ஆத்மாக்களுக்காக ஜெபிக்க அந்த காட்சியில தான் பார்க்கிறோம். மாதா காட்டுறாங்க. அந்த உத்தரிக்கத்தலத்து ஆத்மாக்கள் ஒவ்வொன்றும் ஆண் நம்முடைய ஜெபத்திற்காக ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கிற நரகத்துல ஆத்மாக்கள் நெருப்புல அது அவிஞ்சு கொண்டிருக்கிறது. அந்த காட்சியில் அந்த பிள்ளைகளுக்கு தெரியுது. அதன் பின்னால பார்க்கணும். அந்த பிள்ளை பயங்கரமா ஜெபிக்க ஆரம்பித்தாங்க. நம்ம வந்து இன்னைக்கு கோயில்ல கூட என்ன பார்க்கிறோம், என்ன பண்றோம் கோயில்ல யாராவது இன்னைக்கு ஃபாதர் வந்து இவர் வழியா இந்த அப்பத்தை தூக்கி காட்டுவாங்க, அப்படி தானே? இன்னைக்குள்ள ஸ்டைல்லாம் மாறி போச்சு. எப்படி பாதி உட்கார்ந்து எழுத மாட்டோம். இன்னைக்கு எழுத முடியல பாதி பேருக்கால. என்ன சுகரு பிரஷரு, ஃபாதர் சொல்லிட்டாரு என்கிட்ட, பூசி சீக்கிரம் முடிக்கணும் தம்பி, ரொம்ப இது சுகர் இருக்கு, கையெல்லாம் கடுக்கு ஆடிடும், அதனால சீக்கிரம் முடிக்க சொன்னாங்க ஃபாதர். அதனால நமக்கு பார்க்கும் பொழுது இன்னைக்கு நம்ம லைஃப்ல பார்க்கும் பொழுது நம்ம எல்லாருமே என்ன பண்றோம், பூசையில உட்கார்ந்து எழுத முடியல, முழங்கால் போட முடியல. இவர் வழியாக இவருடைய இவரை சொன்னா கூட நமக்கு தெரியல. ஆண்டவரை தூக்கி காட்டுறோம், செல்போன் தூக்கி ஓடுறோம் பூசையில. ஆனா அப்படி என்ன பண்ணாங்க, ஜெபமாலை எப்படி ஜெபிச்சாங்க, கல்ல போட்டு அந்த கல்லுக்கு மேல ஜெ முட்டு போட்டு ஜெபிச்சாங்க அன்புக்குரியவர்களே. அதன் பின் தான் பார்க்கிறோம் அந்த பிள்ளைகள் அற்புதமாக சின்ன வயசுலேயே புனித நிலைக்கு உயர்த்தப்பட்டார்கள். ஆகவே இன்னைக்கு மாதாவை பார்க்கின்ற பொழுது இறை உறவானாலும் சரி, மக்கள் உறவானாலும் சரி, துரோகிகளுக்கு துரோகிகளை நோக்கி உறவானாலும் சரி, பாவிகளை நோக்கி உறவானாலும் சரி, இந்த மாதா இன்றும் நம்மை அன்பு செய்து கொண்டிருக்கிறார் என்பது இது சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு. நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் இன்று கற்றுக்கொள்ள வேண்டியது, நம்மை அன்பு செய்தவர்களை மட்டுமல்ல அன்புக்குரியவர்களே, நம்மை விட்டு விலகியவர்கள், துரோகம் செய்தவர்கள், காட்டிக் கொடுத்தவர்கள், என்ன நம்மை அவமதித்தவர்கள், அவமானப்படுத்தியவர்கள், இவர்களிலும் நம் உறவை வளர்த்துக் கொள்ள வளர்த்துக் கொள்கிற பொழுதுதான் நம்முடைய கிறிஸ்தவம் இந்த ஒரு அன்னையினுடைய காட்சி சாட்சியாக மாறுகிறது. நீங்க எல்லாருக்கும் ராணி மரியா சிஸ்டர் தெரியும், பார்த்திருக்கீங்களா? ராணி மரியா சிஸ்டர் வரலாறு கேட்டிருக்கீங்களா? ஏறக்குறைய அவங்க வந்து வடநாட்டுல பணி செய்யும் பொழுது நாற்பது முறை ஒருத்தர் அந்த கத்தியால் அந்த அம்மாவை குத்தி கொல்றான். குத்தி கொன்னவனை சிறையில் அடைக்கிறாங்க. சிறையில் அடைக்கும் பொழுது அந்த சிறையில் அடைச்சவனுடைய அந்த மகனை, அந்த சிறையில் அடைக்கப்பட்ட அந்த ஆளை இந்த ராணி மரியாவுடைய அம்மாவும் தங்கச்சியும் போய் சென்று கையில ராக்கி கட்டுறாங்க, நீயும் எனது சகோதரன். அது மட்டும் இல்ல, நேர ஆளுநர்கிட்ட போய் அவன் விடுதலை செய்யணும்னு சொன்னாங்க. அப்ப ஆளுநர் சொன்ன ஒரு வார்த்தை, only the Christians can do it. கிறிஸ்தவர்களால் மட்டும்தான் இது நடக்கும். ஆம் அன்புக்குரியவர்களே, இது நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவோ உறவு சிக்கல்கள் இல்லையா? இன்னைக்கு நீங்க தருமகுளத்துல வந்திருக்கிறீங்க, பஸ்ல வரும்பொழுது சீட்டுக்கு சண்டை நடந்திருக்கும், போகும்பொழுது சண்டை நடக்கும். என்ன என்ன நான் சொல்றேன் இல்லையா? எனக்கு முன் சீட்டு தரல, பின் சீட்டு தரல, என்ன ஃபாதர் போய் போய் தைலாபுரத்து கிராமத்துக்கு கூட்டிட்டு வந்துட்டாரு, தைலாபுரம் பெரிய இடம் சொன்னாங்க, கடல் இல்ல ஒண்ணு இல்ல அப்படின்னு யோசிக்கலாம். அன்புக்குரியவர்களே, இது ஆண்டவருடைய சத்தம். அற்புதமாக இன்று வந்திருக்கிறீர்கள். உண்மையிலேயே இந்த புண்ணிய பூமியிலிருந்து உங்களுக்குள் இருக்கின்ற உறவு சிக்கல்கள், அது குடும்ப பிரச்சனையானாலும் சரி, இன்னும் உங்கள் சமூக பிரச்சனையானாலும் சரி, ஊர் பிரச்சனையானாலும் சரி, எல்லா சிக்கலும் தீர்ந்து நீங்கள் ஒவ்வொருவரும் நலமோடு வளமோடு வாழ உங்களுக்காக இந்த தியாக பலிகளை அன்போடு ஜெபிக்கிறோம். இறை ஆசிற்காக மன்றாடுவோம். ஆமென். அனைவரும் நாம் எழுந்திருப்போம் விசுவாசிகள் மன்றாட்டுக்காக.